வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலைசரில் வந்து நம்மளுக்கு அவுட்புட் வரல. ஸோ இது ஈஸியாக வந்து ஒரு டிரான்சிஸ்டர் மட்டும் ஷார்ட் பண்ணி எப்படி நம்ம அவுட்புட் எடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இன்புட்டு மட்டும் தான் லைட் எரியுது, அவுட்புட்டு வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ஆனால் அவுட்புட் வரல. ஓகே, வந்து ஸ்க்ரூ கழட்டிக்கலாம். பேக் சைடு ஒரு நாலஞ்சு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு அவுட்புட் வரல அப்படின்னாவே ஃபஸ்ட்டு என்ன செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து இந்த ரிலே கொடுத்துருப்பாங்களே, அந்த ரிலேவுக்கு வந்து டுவெல் வோல்ட் வருதான்னு பாருங்கள். அவுட்புட் ரிலே கடைசியாக வந்து நம்மளுக்கு ஃபேஸ் வந்து அவுட்புட் வருதுல்ல, அந்த ரிலேவுக்கு வந்து டுவெல் வோல்ட் இன்புட் வருதான்னு பாருங்கள். அப்படி இன்புட் வரல அப்படின்னா நம்மளுக்கு வந்து உள்ளே கம்ப்ளைண்ட். இல்லை இன்புட் வருது ஆனால் ஒர்க் ஆகலை, அவுட்புட் வரல அப்படின்னா ரிலே தான் கம்ப்ளைண்ட்டு. பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்புட்டு ஃபேஸ் ஒயரு எந்த ஒயருன்னு செக் பண்ணிக்காங்க. அதை ட்ரேஸ் அவுட் பண்ணி பண்ணிகிட்டே போனீங்கன்னா எந்த ரிலேன்னு தெரியும். அந்த ரிலேவில் வந்து இன்புட்டு டுவெல் வோல்ட் வந்தால் தான் அது வந்து என்ஒன்சி வேலை செய்யும். அப்போ தான் உங்களுக்கு அவுட்புட் வரும். இன்புட்டே உங்களுக்கு டுவெல் வோல்ட் வரல அப்படின்னா வேலை செய்யாது. ஸோ டக்குன்னு நம்ம வந்து ரிலேவை வந்து மாற்ற வேணாம். பார்த்தீங்கன்னா இந்த நான் டெஸ்டரில் காமிக்கல அந்த லைனு. ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த லைன் தான். அந்த லைனுக்கு டுவெல் வோல்ட் வரணும். டுவெல் வோல்ட் இன்புட் வரலன்னா உங்களுக்கு போர்டுலேயே கம்ப்ளைண்ட்டு. டிரான்சிஸ்டர் இல்லைன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா நிறையா இதில் வந்து ஃப்ரீ செட்டு கம்ப்ளைண்ட் வரும். ஃபஸ்ட்டு டக்குன்னு எடுத்தோன்னா நம்ம வந்து ஃப்ரீ செட்டு செக் பண்ணிக்காங்க. ஆனால் ஃப்ரீ செட்டு நிறையா இதில் கம்ப்ளைண்ட் வருது. பார்த்தீங்கன்னா இப்போ ஆன் பண்ணிட்டேன், இன்புட்டு மட்டும் தான் எரியுது, அவுட்புட் வரல. ஓகே, இப்போ வந்து நம்ம டுவெல் வோல்ட் வருதானே நான் செக் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா சுத்தமாக வோல்ட் வரல, டுவெல் வோல்ட் டிசி வோல்ட்டே சுத்தமாக வரல. ஸோ அந்த இன்புட்டு வரலைன்னா நீங்கள் அப்படியே ட்ரெஸ் அவுட்டே பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு டிரான்சிஸ்டர்லேருந்து வரும் நம்மளுக்கு லைனு. உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிற பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டென் பாயிண்ட் சிக்ஸ் வருது.
பேஸ் வோல்ட் வரல. ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன்னா பேஸ் எமிட்டரும் ஷார்ட் பண்ணிங்களா இந்த இடத்துல வோல்ட் வரும். அப்படி இல்லைன்னா அந்த டிரான்சிஸ்டரை மாற்றி விட்ருங்க. பார்த்தீங்கன்னா இந்த ரிலே பக்கத்தில் இருக்கிற டிரான்சிஸ்டரு. ஓகே, அந்த டிரான்சிஸ்டரை மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்டெபிலைசரில் வந்து ஃபைவ் ஃபோர் செவன் தான் போட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் எல்லா இதுலேயுமே ஃபைவ் ஃபோர் செவன் டிரான்சிஸ்டர் தான் போட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து நீங்கள் கொஞ்சம் ஸ்பேர் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் மாற்றுறது ஈஸியாக இருக்கும். ஓகே, அந்த டிரான்சிஸ்டரை மாற்றி விட்ருங்க. என்கிட்ட இல்லாதனால இப்போ ஷார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஷார்ட் பண்ணி எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை. இப்போ நான் ஷார்ட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நான் ஷார்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அவுட்புட் எல்இடி எரியும். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து அவுட்புட் எல்இடி எரியுது. உங்களுக்கு வந்து அவுட்புட்டில் வோல்ட் வருதா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஷார்ட் பண்ணும்போது அவுட்புட்டில் வோல்ட் வருதான்னு பார்த்துக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் நான் வந்து ஷார்ட் பண்ணுறேன். ஷார்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து அவுட்புட்டில் மீட்டரில் பார்த்தீங்கன்னா two thirty two forty volt வருது. ஸோ அந்த இடத்த ஸ்டார்ட் பண்ணால் நம்மளுக்கு வந்து வோல்ட்டு வந்து அக்யூரேட்டாக கரெக்டாக வருது, ஸ்டெபிலைசர் ஒர்க் ஆகுது. ஸோ இந்த மாதிரி அதை ஷார்ட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லைனா டிரான்சிஸ்டர் மாற்றி விட்ருங்க. நான் இப்போ வந்து டிரான்சிஸ்டர் இல்லாதனால ஷார்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஷார்ட் பண்ணி எடுக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் அதை ஷார்ட் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா அந்த லைனை நான் வந்து ஷார்ட் பண்ணி விட்டேன். பார்த்தீங்கன்னா நான் கை வச்சு காமிக்கலாம், அந்த இடம் தான். நான் பேசி எமிட்டரும் ஷார்ட் பண்ணி விட்டேன். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஆன் பண்ணோன்னா அவுட்புட் கிடைக்கும். ஸோ ஆன் பண்ணி நான் மீட்டரில் வந்து எப்படி கரெக்டாக அவுட்புட் வருதான்னு பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம அவுட்புட் பார்த்துக்கலாம். ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு ஸ்டெபிலைசரில் கம்ப்ளைண்ட் இருந்தாவே மேக்ஸிமம் ப்ரீசெட்டு பாருங்கள், ரிலே பாருங்கள், ரிலேவுக்கு இன்புட் வருதா பாருங்கள். அது பக்கத்தில் இருக்கிற டிரான்சிஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து அதை கிளியர் பண்ணி விட்டுறலாம். ஓகே, நான் ஆன் பண்ணிட்டேன் பாருங்கள். ஆன் பண்ண உடனே அவுட்புட் லைட் எரியுது. மீட்டரில் வந்து ப்ரோப்பு கரெக்டாக வைக்காதனால விட்டு விட்டு காமிக்குது. இப்போ வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி வோல்ட்டு கரெக்டாக வருது. இப்போ நான் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணிட்டேன்.
ஸோ ஆன் பண்ண உடனே உங்களுக்கு அவுட்புட் வந்துடும், டிலே ஆகாது. பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது வோல்ட் வருது. ஓகே, இந்த மாதிரி நம்ம ஈஸியாக வந்து ஸ்டெபிலைசர் வந்து ஈஸியாக ரெடி பண்ணலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு புத்தம்புது தகவலோட சந்திக்கிறேன். நன்றி, பாய்.